அடி தர்மடி என்னங்க. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்னன்னா, இந்த ரெண்டு வாட்ச்மேனுங்க உட்காந்து என்ன பேச்சு பேசிட்டு இருந்தானுங்க. பழைய ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம், வெளியே வர மாட்டாரு, அதை பண்ண மாட்டாரு, இதை பண்ண மாட்டாரு. டேய், உங்க வாயை இப்ப எங்கடா போய் வச்சுப்பீங்க நீங்க? வீந்ததுல அடி. 910 நாளா அந்த மக்கள் அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை கட்சி தலைவர்கள் போய் பார்த்துருப்பாங்க? ஏதாச்சும் ஒண்ணு பேசும் பொருளாச்சா? எந்த டிவி மீடியாலாச்சும் நீங்க காட்டியிருப்பீங்களா? அதுதான் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு எல்லா ஊடகங்களும், எப்படி பேசுவீங்க? இப்படி யாருமே அந்த மக்களோட போராட்டத்தை நீங்க வந்து பார்க்கவும் இல்லை, அதை பத்தி நீங்க கேர் பண்ணவும் இல்லை, அதை பத்தி நீங்களும் பேசல. தலைவன் ஒரே ஒரு நாள் தான் அங்க போனார், 10 நிமிஷம் பேசினாரு. மறுநாளே வந்து 3 பக்கம் மொட்டை கடிதாசி அறிக்கை விட்டுருக்கீங்க தமிழ்நாடு அரசு சார்பா. சிரிப்பா இருந்தது அந்த மொட்டை கடிதாசி, நீங்க பார்க்கணுமே. அதுல அவங்க எழுதியிருக்காங்க பாருங்க, 10 வருஷமா நாங்க கஷ்டப்படுறோம், நாட்டோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் நாங்க பண்றோம், எங்களோட திட்டம் எங்களோட நோக்கம் தொலைநோக்கு பார்வையாக நாங்க வந்து இன்னைக்கு அந்த தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னா அதுக்கு நாங்க தான் காரணம். சரி ராஜா, நாங்க வந்து இன்னொன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க இவங்க அந்த அறிக்கையில போட்டிருக்கு, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பாதிப்பு இல்லாத மாதிரி நாங்க வந்து அங்க ஏர்போர்ட் கட்டுவோம். எப்படி பாதிப்பே இருக்காதான் ஆனா ஏர்போர்ட் கட்டுவாங்களா? சரி, எப்படி கட்டுவீங்க சொல்லுங்க? பாதிப்பு இல்லாம எப்படி கட்ட போறீங்க? நிலங்கள்லாம் எடுக்க மாட்டீங்களா? அந்த நீர்நிலைகள்லாம் அழிக்காம, அந்த விவசாய நிலங்கள், அந்த நீர்நிலைகள், அந்த ஏரி, அதெல்லாம் அழிக்காம ஏர்போர்ட் கட்ட போறீங்க. எப்படி? வானத்திலேயே கட்ட போறீங்களா? பறந்து பறந்து, அதாவது விமானம் என்பது பறக்கும், அந்த ரன்வேவும் அப்படியே அந்தரத்திலே இருக்குமா? எப்படி கட்ட போறீங்க? தெளிவா சொல்லுங்க பார்ப்போம். மக்கள் கேட்கறாங்க தலைவா, அதுக்கு பதில் சொல்லுங்க. என்னவோ விஜய்க்கு ஒன்று பவர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்று இருந்தீங்களே. ஒரு ஸ்பீச்சுக்கு வந்து 10 நிமிஷம் ஸ்பீச் தான் அறிக்கை வந்துதா இல்லையா? இது என்ன அச்சத்தின் காரணமா நம்ம எடுத்துக்கலாமா? தலைவரின் பேச்சுக்கு இருக்கிற சக்தி, அதுக்கான ரீச் இன்னைக்கு இது இந்தியா முழுக்க இன்னைக்கு பேசு பொருள். நேற்று ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கு அடிச்சது யாரு தெரியும்ல? இன்னும் நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல. முதல் அரசியல் களம், அந்த விவசாய மக்கள் மண்ணை தொட்டு ஆரம்பிச்ச முதல் அரசியல் களமே வந்து சூடு பிடித்து அது வெற்றி கண்டிருக்கும். தலைவனுக்கு கிடைத்த வெற்றி உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க எனக்கு. ஏன்னா தளபதி முதல் முதல் களத்துக்கு வராரு, ஒரு விஷயத்த பேசுறாரு, அதுக்கான இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கு, அது எவ்வளவு பேசும் பொருளா மாறி இருக்குன்னு தான் முக்கியம். அது அரசு எவன் பேசி காதலே வாங்கிக்காத அரசு இன்னைக்கு தளபதியோட இந்த ஸ்பீச்சை கேட்டு உடனே ஒரு 3 பக்கம் அறிக்கையை விடுறாங்க. அதுவும் அன்அபிஷியலா விடுறாங்கன்னா அது நமக்கு கிடைச்ச வெற்றி தானே. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. இப்போ இந்த 2 பேர் உட்காந்து என்ன பேச போறாங்க, எனக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கு. என்ன முட்டு கொடுக்க போறாங்க, இதுக்கு இப்படி தூக்கி முட்டு கொடுக்கணும் அந்த பாறாங்கல்ல பிடிச்சி, அந்த முட்டுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். மக்கள் கிட்ட இருந்து ஒரு சில சந்தேகங்கள்லாம் வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இதை வந்து மக்களுக்கு விரோதமான நாங்கள் எந்த விஷயத்த நாங்கள் பண்ண மாட்டோம். எப்படி மக்களுக்கு விரோதமான எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த அரசு நிலங்களை வந்து இந்த அரசு வந்து இந்த விவசாய நிலங்களை, மக்களோட நிலங்களை அதை கொடுக்குற வேலைலாம் நாங்கள் செய்ய மாட்டோம்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. எப்போ சொல்லியிருக்காங்க தெரியுமா?
2021 அவங்களோட தேர்தல் அறிக்கையில் 43வது நம்பரு போய் பாருங்க, படிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா சும்மா கிளீனாக இருக்கும், திராவிட மாடல் ஆட்சி இது, உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது, நாங்கள் வரோம் எப்படி செய்ய போறோம் பாருங்கன்னு. இப்போ செஞ்சாங்களா அந்த மக்களை? மக்களே நீங்க ஒன்று தெளிவாக புரிஞ்சுங்க, parandur விமான நிலையம் ப்ராஜெக்ட் இவங்க தொடர்ந்து திரும்ப திரும்ப parandur parandur தான் சொல்றாங்க. அங்க கிட்டத்தட்ட 13-14 கிராமங்கள் வந்து இந்த parandur airport வரத்துனால பாதிப்புக்கு உள்ளாகுது. அதுல 2-3 கிராமங்கள் வந்து கம்ப்ளீட்டாவே வந்து முடிச்சு விட போறாங்க. இந்த ஏகனாபுரம் இன்னும் ஒரு சில அதை ஒட்டி உள்ள ஒரு சில கிராமங்கள் வந்து கம்ப்ளீட்டாவே வந்து க்ளோஸ் ஆக போகுது. அதனால தான் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டு வராங்க. இப்போ parandur இன்னும் மற்ற கிராமங்கள்லாம் வந்து சிறு சிறு பகுதிகளை மட்டும்தான் அந்த ஏர்போர்ட்காக அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனால தான் அந்த மக்கள் அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து அந்த ஏரி வருது, விவசாய நிலங்கள் வருது, இதெல்லாம் நமக்கு பாதிப்புக்கு உள்ளாகுதே, இதெல்லாம் நீங்க உங்க கண்ணுக்கு தெரியாதா? உங்க தேர்தல் அறிக்கையில் நீங்க சொல்லியிருக்கீங்களே, இன்னைக்கு நீங்க சொன்னதே நீங்க மாத்தி எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு தான் அந்த மக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? இந்த கடுதாசியில, அந்த மொட்டை கடுதாசியில இதுக்கெல்லாம் எந்த ஒரு விளக்கமும் விலாசமே இல்லையே தலைவா. அதுல ஒரு விலாசமும் இல்லையே. விலாசம் இல்லாத ஒரு கடிதத்தை போட்டு குழம்பாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு நல்லதுதான் செய்வோம். ஏங்க அவங்க வந்து மார்ச் மாசத்துக்குள்ள வந்து அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தணும், அதுக்கான பணத்தை கொடுக்குற வேலையெல்லாம் முடிக்கணும்னு அதுக்கான வேலைகளை இறங்கிட்டாங்க. எவ்வளவு வேகமா இந்த திட்டத்தை முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிக்கணுன்றதுக்காண்டி முனைப்பா அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இன்னைக்கு முதல் முறையா அவங்க கிட்ட இருந்து இந்த ஒரு அறிக்கை வந்திருக்கு. இன்னும் வரும் நாட்கள்ல இன்னும் பல அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, பார்க்க தானே போறீங்க. அப்புறம் வந்து இவங்க சொல்றாங்க, மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது, மக்களின் கோரிக்கைப்படி தான் நாங்கள் எல்லா விஷயத்தையும் செய்கிறோன்னு. இப்போ இந்த மக்கள் பாதிக்கப்படுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? நான் ஆல்ரெடி முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், இந்த மதுரை டங்ஸ்டன் விவகாரத்துல இவங்க என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க, அதே நிலைப்பாடு இதுல எடுத்துட்டு போங்களேன். எதுக்கு இந்த அவசர அவசரமா இந்த மொட்டை கடுதாசி, விளக்கங்கள், கதறல்கள் இதெல்லாம் எதுக்கு? நீங்களும் சொல்லிட்டு போங்களேன், இது மக்கள் விரோதமான ஒரு திட்டங்க, விவசாயத்தை நாங்கள் அழிக்க விட மாட்டோங்க, விவசாயம் தாங்க நாட்டின் முதுகெலும்பு, நாங்கள் அதை தாங்க முக்கியத்துவம் கொடுப்போம், ஏர்போர்ட்டை நாங்கள் வேற இடத்துல வச்சுக்கிறோங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது? அது ஏன் சொல்ல மாட்டீங்க? எதுக்கு குழப்புறீங்க, மழுப்புறீங்களே போட்டு? ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். நீங்க இருக்கிறதாங்க பயமா இருக்கு. இப்படி தொடர்ந்து நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம தளபதி வந்து தெளிவாக சொன்னாரு, நீங்க நாடக கோஷ்டி, உங்க நாடகத்தை மக்கள் நம்ப மாட்டாங்க, உங்க கூட நான் நிப்பன்றதை தளபதி தெளிவாக சொல்லிட்டாரு. தளபதிக்கு கிடைத்த முதல் வெற்றி எங்களுக்கு. இனி களத்துல அடுத்தடுத்து என்ன மாதிரி சம்பவங்கள் நிகழப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. விஷயம் தெரியுமா? வேங்க வயலுக்கு போறத வேற பேசிக்கிறாங்க. விஷயம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அடுத்த கதறலுக்கு தயாராகுங்கள் தம்பிகளே, தோழர்களே, அடுத்த கதறல்களுக்கு தயாரா இருங்க. உங்களுக்கு அடுத்த சம்பவம் மிகப்பெரிய சம்பவமா இருக்க போகுது. உங்களுக்கு தேவையா? இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்கு தேவையா? அவர் பேசாம பனையூர்ல வந்து கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு இந்த மனுஷனை நான் முன்னாடியே சொன்னேன், தேவையில்லாம அவரை ட்ரிகர் பண்ணாதீங்க, சீண்டாதீங்க, பாதிப்பு உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும்னு. அந்த மீம்லாம் பார்த்தேன், எப்பா இந்த மனுஷன் பனையூர்ல இருக்கதாம்பா நமக்கு சேஃப்ன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான மீம்ஸ்லாம் வந்து பசங்க போட்டிருந்தாங்க.
பிரம்மாண்டமாக இருந்தது. இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு, இந்த மொட்டை கடுதாசி, இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது அடடா நம்ம கரெக்டான ரூட்டில் தான் பயணிக்கிறோம். மற்ற யார் பேசினாலும் இவங்க வந்து கண்டுக்காத ஒரு அரசு முதல் முறையா தலைவனோட ஸ்பீச்சுக்கு இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, பதில் சொல்லியிருக்காங்க. இந்த பதிலுக்கு அந்த வாட்ச்மேன் பாய்ஸ் ஆகட்டும், இன்னும் ஒரு சில பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க, அந்த தொப்பி கிப்பிலாம் மாட்டிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு தெரியுமா நான் பார்த்தேன் நான் போனேன்னு சொல்லி வெத்து வெட்டு பேச்செல்லாம் பேசிக்கிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. இந்த தொங்கு சதைகள், இப்போ அப்படிதான் அவங்களுக்கு பேர் வைக்கணும், தொங்கு சதைகள் அவங்கெல்லாம். இப்போ திமுகவோட அந்த தொங்கு சதைகள்லாம் என்ன மாதிரி முட்டு கொடுக்க போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. இன்னும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே வரணும். வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.